உறவுகளுக்கு வணக்கம். இந்த இயற்கை வேளாண்மையில் நிறைய நமக்கு உர பரிந்துரைகள் மாறி மாறி புதுசு புதுசாக நிறையா உரங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றத நாம் கவனித்தாலே நமக்கு இந்த புதிய பரிந்துரைகள், புது புது வகையான உரங்கள்லாம் தேவைப்படாதுன்ற மாதிரி நினைக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. இப்போ நான் ரெண்டு வருஷமாக அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அடிப்படையில் பருவ காலத்தை சரியாக பயன்படுத்திட்டாங்க. பருவ காலத்தை பயன்படுத்தினாங்கன்னு சொல்கிறத விட, எப்போ மழை பெய்யுது, மழையை நம்பி எப்படி விவசாயம் பண்ணலாம், மழை நீரை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் அவங்க மிக முக்கியமாக ரொம்ப அதில் வந்து அந்த நுட்பத்தை ரொம்ப அறிஞ்சு வச்சு வச்சுருந்துருக்காங்க. அந்த நுட்பத்தினுடைய அடிப்படையில் தான் முன்னோர்கள் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக, இந்த மழை நீரை முழுமையாக அவங்க தேக்கியிருக்காங்க. மழை நீர் அந்த அளவுக்கு நிலத்தை விட்டு வெளியே போகாத அளவுக்கு மழை நீரை முழுமையாக நிலத்திலே தேக்கி அதையே என்ன பண்ணியிருக்காங்க, விவசாயத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. மழை நீரை விட சிறந்த வளம் மிகுந்த தண்ணீருங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. மழை நீரில் தான் பயிர்களுக்கு தேவையான எல்லா சத்துமே இருக்குது. அந்த மழை நீரில் பயிர் செய்துட்டு வந்தாலே இயல்பாக விளையிறது என்ன விளையுமோ அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விளைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் உரம் போட்டு தான் பயிர் செய்யணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இதுதான் நம்ம முன்னோர்கள் செய்துட்டு வந்தாங்க. இதை மட்டுமே தொடர்ந்து செய்யும்போது பயிர்கள் எந்த அளவுக்கு தன் மண்ணிலிருந்து சத்தை எடுக்குதோ அதை தவிர்த்து மீதம் இருக்கிற சத்துக்கள் மண்ணிலே தங்கிடும். அப்போ அடுத்த வருடம் மழை, அடுத்த வருடம் மழைன்னு முக்கால் பாக சத்தை வந்து பயிர்கள் எடுத்துக்குது, கால் பாக சத்து மீதி இருந்தால் கூட தொடர்ந்து இதே முறை செய்யும்போது மண்ணில் என்ன பண்ணக்கூடும் மண் பண்ணுவோன்னா சத்துக்கள் வந்து அபரிமிதமாக பெருகிக்கிட்டே போகும். இந்த முறையை தான் வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க.